அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
இன்றைக்கான பதிவினில் தேவைகளை நிறைவேற்றித் தரக்கூடிய ஒரு அழகான சூறாவை பார்க்க இருக்கின்றோம். உங்களுடைய பெரிய தேவைகள் இருக்கின்றது என்றால் நீங்கள் நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். சிறப்பான மகத்தான இந்த சூறாவினை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த சூறாவை எவ்வாறு ஓத வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். முதலாவதாக இந்த சூறாவினை எந்த தேவைகளுக்காக ஓத முடியும் என்பதை தெரிந்து கொள்வோம். அதாவது, ஒரு தொகையை இன்னும் ஒருவரிடம் கேட்டு இருக்கின்றீர்களாயின் அவர்கள் அந்த தொகையை உங்களுக்கு வழங்க வேண்டும் என்றால், இன்னும் நீங்கள் நேர்முக பரீட்சைக்கு சென்று இருக்கின்றீர்கள் என்றால் அதில் ஒரு நல்ல முடிவு வர வேண்டும் என நினைத்தால் இந்த சூறாவினை ஓத முடியும். இன்னும் திருமண பேச்சுவார்த்தை நடக்கின்றது, நல்ல ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பதற்காக, மேலும் குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்காக, சுருக்கமாக சொல்லப்போனால் நீங்கள் ஒரு விடயத்தை செய்துவிட்டு ஒரு நல்ல செய்தியை பெற்றுக்கொள்வதற்காக காத்து கொண்டு இருப்பீர்களாயின், மற்றவர்களுடைய உதவிக்காகவோ அல்லது ஏதாவது ஒன்று நல்ல முறையில் நடந்து முடிய வேண்டும் என்பதற்காக காத்து கொண்டு இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவினை நீங்கள் நியத்து வையுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும். பெரிய தேவைகளுக்காகவும் இதை ஓதுவதற்கு நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். பெரிய தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஆனால் அதற்கு முன்னால், அதாவது ஒரு நிபந்தனையை கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். இதற்கான முதலாவது நிபந்தனை என்னவென்றால், ஐவேளை தொழுகையையும் நீங்கள் கலா இல்லாமல் நிறைவேற்ற வேண்டும். இவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் நிச்சயமாக பூரணமாக நிறைவாக நிறைவேற்றி தருவான். ஐவேளை தொழுகைக்கு பின்னரும் இந்த சூறாவினை நீங்கள் ஓத வேண்டும். 5 நாட்களுக்கென்று நியத்து வைத்துக் கொள்வோம். அதாவது, ஒரு நபர் ஒரு ஆலிமிடம் வந்து வாழ்க்கையில் பெரிய தேவையொன்று இருக்கின்றது, அதனால் இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் இதை கொண்டு இறைவனிடம் கேளுங்கள் என்று கூறினார்கள். அவர் திரும்பவும் அதே ஆலிமிடம் வந்து கேட்டார்கள், எனக்கு இன்னும் இது கபூலாகவில்லை என்று. மறுபடியும் அந்த ஆலிம் இதையே ஓதுங்கள் என்று கூறிவிடுகின்றார்கள்.
நாலாவது முறையும் வந்தார்களாம். திரும்பவும் இதையே ஓதுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். மறுபடியும் ஐந்தாவது முறை அந்த ஆலிமிடம் கூறினாராம், இந்த இரண்டு பெயர்களை இந்த சூறாவை 7 முறை விட்டு 70 முறை இதை ஓதுங்கள் என்று கூறினார்களாம். அந்த நபர் சென்று ஒரு மணி நேரத்திலேயே திரும்பி வந்தார்களாம். சொன்னார்களாம், அல்லாஹ் என்னுடைய தேவையை கபூலாக்கி விட்டான் என்று. இந்த அமலினை செய்த பின்னர் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினார்களாம். இது ஆலிம்கள் கற்றுத்தந்த ஒரு அமலாக இருக்கின்றது. அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரத்துல் ஜில்சால். இதன் பொருள் என்னவென்றால், பூமி அதிர்ச்சியடையும் போது, தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போது அந்நாளில் அதுதான் செய்திகளை அறிவிக்கும். அறிவிக்கும் போது அல்லாஹ் அதற்கு வஹி மூலம் அறிவித்ததும் என்னவென்றால், மக்கள் தங்கள் வினைகளை காண்பிக்கும் பொருட்டு பல பிரிவினர்களாக பிரிந்து விடுவார்கள். எனவே எவரொரு அணுவளவேனும் நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர்கள் கண்டு கொள்வார்கள். எனவே ஒரு அணுவளவேனும் தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டு கொள்வான். இந்த சூறாவினை ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னரும் 7 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். ஒரு தொழுகையில் கூட விட்டுவிடக்கூடாது. அதற்கு பிறகு அல்லாஹ்வின் திருநாமங்களில் ஒன்றான யா ஹாத்தியு யா ரஹீமு, யா ஹாத்தியு என்றால் நேர்வழி காட்டக்கூடியவனே என்று பொருள்படும். யா ரஹீம் என்றால் இரக்கமானவன். இந்த இரண்டு திருநாமங்களையும் சேர்த்து நீங்கள் 70 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகும் 7 முறை சூறாவினை ஓதிவிட்டு இந்த இரண்டு திக்ருகளையும் சேர்த்து 70 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு 5 நாட்களுக்கு நியத்து வைத்து தொடர்ந்து 5 நாட்களுக்கு ஓதி வர வேண்டும். உதாரணமாக ஃபஜ்ருடைய நேரத்தில் ஆரம்பித்தால் 5 நாட்களுக்கு ஃபஜ்ர் வரையிலும் ஓத வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பெரிய தேவைகள் கபூலாக்கப்படுவதற்கு இதை ஓதி பயனை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.